ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. என்னடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் யூடியூப் சேனல்ல அதுவும் விநாயகர் முன்னாடி நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. நாளைக்கு நம்ம விநாயகருக்கு பிறந்த நாள். ஆமாம்ல, ஹாப்பி பர்த்டே சொல்லணும்ல. நேற்று டீச்சர்ஸ்க்குலாம் ஹாப்பி பர்த்டே சொன்னீங்களா? என்ன டீச்சர்ஸ்க்கு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒவ்வொரு டீச்சரும் உங்களால் தினம் தினம் பிறந்து வருவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக பிறக்கும். அதனால ஹாப்பி டீச்சர்ஸ் டே நேற்று சொல்லினாலும் இன்னைக்கு சொல்லிடுங்க. ஏன்னா நாளைக்கு நம்முடைய முழு முதல் கடவுளான விநாயகருக்கு. என்னடா இங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் காலேஜில் ஹோட்டல் அண்ட் கேட்டரிங் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப அழகாக ஒரு விநாயகரை ரெடி பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு விநாயகர் சதுர்த்தி விழா செம்மையாக செஞ்சுருக்காங்க. ஸோ யாராவது நாளைக்கு கொண்டாட மாட்டோம், நான் ஊருக்கு போகிறேன், ஐயோ தவிர்க்க முடியாமல் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்லாம் யோசிச்சிட்டே இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து கடவுளுடைய அருளை வந்து வாங்கிக்கோங்க. எல்லா மதமும் நமக்கு சம்மதம் தான், அதை தான் நாங்களும் போதிக்கிறோம். ஸோ எப்பயுமே ஹாப்பியாக இருங்க, அதான் நம்மளுடைய நோக்கம். Bye once again happy birthday விநாயகரே. நம்ம